நிற்கலான ஏரியா கவனமாக.
சரி சரி. இல்லை, உங்கள் ஆக்கள் நிறைய பேர் நிற்கணும். உங்கள் வேறு ஆக்கள் அங்கே இல்லாமல் துப்புரவாக்கணும். அவங்க ஆக்கள் இருக்குது தேடலாம் உங்களுக்கு அவங்களா நாங்களே மரங்கள் இங்கே வர்றது நிப்பாட்டுங்க. வணக்கம். இப்போ நாங்கள் அடுத்த ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். என்று சொன்னால் புளியங்குடல் இருக்கக்கூடிய சின்னமடு மாதா யாத்திரிகள் ஆலயத்துக்கு வந்து வந்திருக்கிறோம். இது வந்து பார்த்தோம், ஒரு சின்ன சின்ன மடு, அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி மிகச்சின்னதாக இருக்கும்னு பார்த்தா பெருந்தேசத்தில் வந்து இந்த இது வந்து இருக்கு. அப்படியே போனால் நேர் ரோடு, அப்படியே ரோட்டு போது நான் பெருந்தேசத்தில் வந்து இருக்குது. இப்போ நோன்பு காலம் நடந்து கொண்டிருக்கிறபடியாக வந்து நோன்பு சம்மந்தப்பட்ட அல்லது அவருடைய அந்த மரணம் சம்மந்தப்பட்ட அல்லது இறப்பு சம்மந்தப்பட்ட அந்த விடயத்தை உள்ளடக்கி வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதில் அந்த அப்படியே சொன்னது 14 நிலைகள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அவருடைய அந்த நிலைகளும் வந்து வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் இங்கே சிலைகளாக வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதை விட ஒரு தேர் முட்டி மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க. மாதிரி கோயில்களில் இருக்கக்கூடிய மாதிரி வந்து தேர் முட்டி இருக்குது. அது எங்கேன்னு கேட்டால் புளியங்குடல் சந்தியில் மூன்றாம் வட்டாரத்தில் வந்து பிரதான வீதியோட வந்து இந்த சர்ச் வந்து இருக்குது. மிக பிரசித்தி பெற்ற அதே போல் வந்து மிகவும் வந்து மிக பழமை வாய்ந்த ஒரு தேவாலயமாக வந்து இது பார்க்கப்படுது. இதை பொறுத்தவரையில் வந்து தனத்தீவு மிலேச்ச மண்ணால் வந்து ஒரு மாதா வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மாதா வந்து என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த மாதா வச்சு தான் நீங்கள் தேர் திருவிழா வந்து நடக்கும். தேர் திருவிழா வந்து நடக்கும். அது எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் ஆடி மாதம் 27ஆம் தேதி வந்து இதற்குரிய திருவிழா வந்து ஆரம்பிக்கப்பட்டு ஆவணி 5ஆம் தேதி வந்து திறவு விழா என்று சொல்லப்படக்கூடிய இந்த யாத்திரை சாரி சொல்லக்கூடிய அந்த திருவிழா வந்து நடக்கும். அந்த திருவிழா வந்து நடக்கிறப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதாவை வந்து ஒரு தேரில் வச்சு இழுத்துட்டு போவாங்க. ஆலயங்களில் நடக்கக்கூடிய மாதிரி வந்து தேர்பவனி விழா வந்து நடக்கும். இங்கே வந்து அந்த தனத்தீவு மிலேச்ச அமைச்சின் அரசினால் வந்து கொடுக்கப்பட்டது அந்த மாதா இது வந்து கொடுக்கப்பட்டன்னு சொல்லி சொல்லப்பட்டதானே. அது சம்மந்தப்பட்ட குறிப்போடு வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் செம்பேடு, அதாவது வந்து இந்த செப்பு தகடுகளை பயன்படுத்தி வந்து இதில் வந்து பொருத்தப்படக்கூடிய அந்த அந்த செப்பு தகடில் வந்து எழுதப்படக்கூடிய அந்த குறிப்போடு வந்து எங்கே இருக்குன்னு சொன்னால் புனித கொழும்பில் இருக்கக்கூடிய கொச்சிக்கடை புனித அந்தோனியார் ஆலயத்தில் வந்து சம்பந்தமாக இருக்கு என்று சொல்லி சொல்லப்படுது. இப்போ இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் வந்து நிறைய யாத்திரிகள், அதாவது வந்து பாத யாத்திரிகள், அதாவது வந்து கிறிஸ்தவம் சார்ந்த அந்த யாத்திரிகள் வந்து அதிகமான பேர் வந்து போகிறதாகவும் வந்து சொல்லப்படுது. இந்த இப்போ வந்து நோன்பு காலம் நடக்கிறபடியால் வந்து வெள்ளி கிழமையிலையும் வந்து இதற்குரிய பூஜை வழிபாடுகள் நடத்தப்படுது. மற்றும்படி வந்து சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் வந்து இங்கே வந்து பூசை வழிபாடுகள் வந்து மேற்கொள்ளப்படுவது வந்து வழமையாக கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து மெழுகுவர்த்திகள், சாம்பிராணி மற்றும் பூக்களை பயன்படுத்தி வந்து அந்த வழிபாடு மேற்கொள்ளப்படுகின்ற நிலைமை வந்து காணப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பூ வைத்து வழிபடுவார்கள். அதே போல் வந்து மெழுகுவர்த்தி ஏற்றுவார்கள், சாம்பிராணி ஏற்றுவார்கள். அது வந்து சாதாரணமாக வந்து இருக்கக்கூடிய அந்த கத்தோலிக்க ஆலயங்களில் வந்து இந்த முறை வந்து இருக்குது. ஒரு கொண்டாட்டமாக இருக்கலாம். வெளியில் வந்து கும்பம் வச்சு சாம்பிராணி, விபூதி சந்தனம் வைக்கிறது முறை அங்கே இருக்குது. பழப்பழங்கள் வெத்தலை வாக்கு வச்சு அந்த கும்பம் வைக்கிற முறை இருக்குது. அதே முறை வந்து இந்த சின்னமடு மாதா கோயிலையுமே வந்து பின்பற்றப்படுகிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்தை பொறுத்தவரை மேலே வந்து மிகவும் வந்து பாதுகாக்கப்பட்ட முறையில் வந்து ஒரு மாதா வந்து பொருத்தப்பட்டிருக்கு. இது வந்து மக்களுடைய மிக ஒரு நம்பிக்கைக்குரிய ஆலயம். இங்கே வந்து அதிகமான ஆட்கள் வந்து இந்த மகப்பேறு சம்பந்தப்பட்ட ஆட்கள், திருமணமாகாத ஆட்கள் வந்து வழிபாடுகள் மேற்கொள்கிறது, நோய்களை வந்து தீர்க்கணுமன்றதுக்காக வந்து விசேட வழிபாடுகள் வந்து நேர்த்திகள் வச்சு விரதம் இருந்து வந்து அதாவது விரதம் என்று அவருடைய நோன்பு, அந்த நோன்பிலிருந்து வந்து வழிபட்டு ஒரு சிறந்த பலனை வந்து பெற்றிருக்கிறார்கள் என்றது வந்து ஊர் மக்கள் வந்து தற்போது சொல்லியிருக்கார். அவர் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு கேட்டேன்னா தாங்கள் வீடியோ எடுக்க வரையில வேணுமெண்டா விஷயத்தை சொல்கிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். இப்போ அவர்களுடைய தகவலின்படியே தான் இப்போ இவ்வளவு விடயம் வந்து நான் சொல்கிறேன். இந்த வரலாறு சார்ந்த விஷயங்கள் வந்து உண்மைக்குமே வந்து படித்து சொல்லப்பட்ட விஷயங்கள். அந்தோனியர் ஆலயத்தோடு நேரடியாக தொடர்புடைய ஆலயம் என்பதும் நிதர்சனமான உண்மையாக வந்து காணப்படுது. இதை விட இந்த ஆலயம் தொடர்பாக வேறு ஏதாவது ஒரு விடயமாக இருக்காது தெரிந்திருந்தால், வீடியோ பார்க்குறார்கள் வந்து தெரிஞ்சிருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அந்த விஷயத்தையும் வந்து அடுத்தடுத்த இதில் வந்து நாங்கள் போட்டுக்கொள்வோம். அதை விட இப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆலய அமைப்பு முறைகள் இருக்கக்கூடிய இந்த இது எல்லாமே வந்து தெளிவாக நாங்கள் ஒரு வீடியோவில் வந்து போடுறேன். இதோட சேர்த்து தான் இவ்விடைக்கிட வந்து போடுவோம். அதையுமே வந்து பார்த்துக்கொள்ளுங்க. அதே போல் வந்து இங்கே ஒரு மாதா வந்து படுத்திருக்கிற மாதிரியான ஒரு ஒன்று இருக்குது. அதை விட வெளியில் வந்து இந்த இயேசுபிரானுடைய 14 நிலைகள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த 14 நிலைகளுமே வந்து சிலைகளாக வந்து வெளியிலே வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதையும் ஒருக்கா போய் நாங்கள் பார்ப்போம். இப்போ இதில் என்ன இருக்குன்னு சொல்லியிருக்கா பார்த்துட்டு போவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜேசு பிரானுடைய அந்த உருவம் வந்து ஒரு கண்ணாடி போலைக்குள்ளே வந்து வைக்கப்பட்டிருக்கு. வந்து பூக்கள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அமைப்பு முறையில் வந்து அப்படியே சைனமாக வந்து போடப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல், ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல், அந்த ஒரு தேர் மாதிரியான அமைப்பு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அது உண்மையிலேயே தேர் மாதிரியான அமைப்பு தான், தேர் தான் இது. வந்து இதுக்குள்ளான அந்த தேர் வந்து விடப்பட்டிருக்கு. உங்களுக்கு பார்ப்போம், தெரியல. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த திருவிழா முடிகிற காலகட்டத்தில் வந்து ஆவணி 5ஆம் தேதி வந்து என்ன நடக்கும்னு சொன்னால் தேர்பவனி வந்து நடக்கும். இங்கே இந்த ஆடி மாதம் 27ஆம் தேதி ஆரம்பித்து 10 நாள், 10 27 ஆரம்பித்து 5ஆம் தேதி வந்து தேர் பவனி வந்து நடக்குமா. ஆவணி 5ஆம் தேதி தேர் பவனி வந்து நடக்குமா. அது நடக்க வந்து இதுக்கு இருக்கக்கூடிய அந்த தேரில் மாதாவை வச்சு அவர்கள் இந்த ஆலயத்தை சுற்றி வருவார்கள். அது ஆலயங்கள், அதாவது சைவ ஆலயங்களில் நடக்கிற மாதிரியான ஒரு முறையைத்தான் இவர்கள் இங்கே பின்பற்றுகிறார்கள். அது மிகப்பெரிய ஒரு அளவில் நடக்கக்கூடியது. நிறைய பேர் வந்து அந்த தினம் வந்து இங்கே வருவார்கள். வேறு வேறு இடங்கள்ல இருந்து எல்லாம் வந்து இந்த தேர்ப்பவனியை வந்து பார்க்கறதுக்கு நிறைய பேர் வருவார்கள் என்று சொல்லியும் இந்த கிராம மக்கள் வந்து சொல்லியிருக்கணும். அதேபோல் அந்த வெளியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய பழைய மிகப்பெரிய பெரிய மரங்கள் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட நிறைய வருட பழமையான ஒரு தேவாலயம் தான் சொல்லி நம்ம என்னோட ஒரு வயசான அம்மாட்ட கேட்டேன். அப்படின்ற அம்மா அப்பாக்கள் சொல்கிறவைதான் தான் சின்ன இருக்கைக்கு இந்த சர்ச் வந்து இருக்குன்னு சொல்லி, இந்த தேவாலயம் வந்து இருக்குன்னு சொல்லி. அப்போ மிஷன்ன்ற ஒரு கிட்டத்தட்ட இதில் இந்த ஆண்டுகள் எதுவுமே போடலை. போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அல்லது ஏதாவது கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டிருந்தால் அது இன்னுமே கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எதுவுமே செய்யாதபடியால் வந்து நாங்கள் இப்போ இருக்கக்கூடிய தகவலை வச்சு தான் இந்த விஷயத்தை சொல்கிறோம். ஆனால் இது பழைய ஒரு ஆலயம் என்பது, பழைய ஒரு தேவாலயம் என்பது வந்து ஒரு நிதர்சனமான உண்மையாகவே இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த 14 நிலைகளில் வந்து முதலாவது நிலை வந்து இதுதான். இது இயேசுபிரான். இது வந்து என்னோட சேர்ந்த ஒரு இது. அதுபோல் வந்து இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அந்த சிலுவையை வந்து சுமக்கிறதுக்கான ஒரு அந்த கிறிஸ்துவர்களை பொறுத்தவரையில் சிலுவை தானே முக்கியமானது. அதான் இது சிலுவையை சுமந்து கொண்டு போகிறார். இது வந்து அவர்கள் யாருன்னு சொன்னால் இயேசுக்கு தண்டனை கொடுக்குற ஆட்கள் வந்து இவர். இயேசு வந்து அந்த சிலுவையை வந்து தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு அந்த மண்டியிட்டு கொண்டு வர மாதிரி அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து தாயாரை சந்திக்கிறது. அதுக்குரிய இதுதான் இங்கே இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தலையில் வந்து என்ன நடக்குதுன்னு சொன்னால் தண்ணி இந்த ரத்தம் வருது. பார்த்தீங்கன்னா கை வந்து உடைக்கப்பட்டிருக்கு, கை வந்து உடைஞ்சிருக்கு. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையாக வந்து இது வந்து உடைக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து இயேசு வந்து இந்த சிலுவையை சுமந்து செல்ல முடியாமல் இப்போ ஒரு நிலை. இந்த இதுலேயும் வந்து உடைஞ்சிருக்கு, கை வந்து உடைஞ்சிருக்கு. இதுலேயுமே வந்து இது வந்து தேவ தூதர்களை வந்து சந்திக்கிற காட்சி. அடுத்து வந்து இந்த பாரத்துக்கு வந்து இயேசு வந்து தாங்க முடியாமல் அப்படியே சிலுவையோடு விழுகிற காட்சியும், இது வந்து கீழே ஒரு அந்த சவுக்க காணையில் சவுக்கால் அடிக்கிற சவுக்கெல்லாம் அடிச்சு அடித்து அவரை கூட்டிகிட்டு போகணும். அந்த ஒரு நிலை தான் இது. இது இது வந்து சிறுவர்கள் வந்து பிடிச்சி வச்சிருக்கணும். அங்கே நிற்கிறார், இங்கே நிற்கிறார். இது வந்து இயேசு சிலுவையில் வந்து அறையிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. இது வந்து சிலுவையில் வச்சு அறையினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து சுற்றி அதுக்கு இருக்கணும். இது வந்து இயேசு வந்து சிலுவையில் வந்து அறையிறது. இதில் வந்து இப்போ இதில் ரெண்டு காலையுமே வந்து சேர்த்து வச்சு ஒரு ஆணி அறையப்படும். இந்த கையில் ஒரு ஆணி, அந்த கையில் ஒரு ஆணி, நெஞ்சிலையும் ஒரு ஆணி வந்து அறையப்படும். தண்டனை கொடுக்கறதுக்கா இதெல்லாம் வந்து அந்த இருந்தாக்கள் காட்டி கொடுத்து ஒரு எத்தனையோ காசுக்காக வந்து காட்டி கொடுக்கப்பட்டது. வந்து சிலுவையில் வந்து அரைஞ்சிட்டு தொங்க விட்டு கிடக்கும். தொங்க விட்ட இடத்தை வந்து இவர்கள் வந்து வழிபட செய்கிறார்கள். அதாவது வந்து பார்க்கிறார்கள். தங்களுடைய இயேசுவினுடைய நிலையை தாயார் வந்து பார்க்கிறார். இது வந்து இயேசு மரணித்த அந்த தருணம். இது வந்து இயேசுவை வந்து ஒரு புதைத்த இடம் என்று சொல்லப்படுறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பெரிய பெரிய மரங்கள் வந்து நிறையவே நிற்குது. கிட்டத்தட்ட நிறைய இடங்களுக்கு முற்பட்ட வாகை மரம் நிற்குது. இதில் வாகை மரம் பார்த்தீங்கன்னா சரி, எல்லாம் வந்து இவ்வளோ பெரிய வருஷத்துக்கு முற்பட்டதுகளாக இருக்கும்.
இது இயேசு பிரானுடைய சிலுவையில் வந்து அறையப்பட்ட அந்த தருணத்தை வந்து காட்டுற மாதிரி வந்து இது அமைக்கப்பட்டிருக்கு. 2023-4 மகாலிங்கம் அந்தோணி அம்பாள் அவர்களால் வந்து இது வந்து என்ன செய்யப்பட்டதுனால் மரத்தில் செதுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கு இந்த ஆலயத்தில் வந்து. ஓகே, நான் இந்த காணொலியை முடிக்க நேரம் வந்துட்டது. இறுதியாக வந்து சொல்லப்பட்டது வந்து இது பழைய ஒரு ஆலயம், தேவாலயம். இதில் வந்து மிகவும் வரலாற்று பொக்கிஷன் நிறைந்த ஆலயம் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்றமே இல்லை. இதில் வந்து நிறைய விடயங்கள் இப்போ புதுசாக வந்து ஒரு வரக்கூடிய ஒருவருக்கு கூடி இந்த இயேசு பிரானுடைய அந்த நிலைகள் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கொள்றதுக்குரிய வசதிகளை வந்து இந்த நிர்வாகம் வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கு. இந்த நிர்வாகத்துக்குமே வந்து முதற்கண்ணில் வந்து நான் ஒரு நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். அதுபோல் வந்து இது வந்து ஏனைய ஆலயங்களிலிருந்து மிகவும் மாறுபட்டிருக்கிறபடியால் வந்து வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு இடம் பிடிக்கப்பட்டிருக்கு. இது என்றதுமே வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. முடிந்த வரைக்குமே வந்து இப்போ இடங்களில் வந்து நீங்கள் பாருங்கள், பார்த்து அந்த வரலாறு சார்ந்த விஷயங்களை வந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்யுங்கள். சரி, இத்துடன் வந்து உருவாத்துறைக்கான பயணம் வந்து நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு பயணத்தோடு சந்திக்கிறேன். நான் உங்கள் வித்தகன். நன்றி, வணக்கம்.